வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
என்னது எடுக்க வர மாட்டேங்குது? ஆ மச்சா, போஸ்ட்மேன் வர்றாரு, எனக்கு ஏதாவது மணி ஆர்டர் இருக்கான்னு கேட்கலாம்.
உனக்கு எவன்டா மணி ஆர்டர் அனுப்புவான்?
கவர்மெண்ட் எனக்கு அனுப்புண்டா.
கவர்மெண்ட் ஏன் உனக்கு மணி ஆர்டர் அனுப்புது?
அதிகமா படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு அரசாங்கம் உதவித்தொகை வழங்கும் அப்படின்னு இன்னைக்கு காலைல பேப்பர்ல படிச்சேன்.
ஓ, அப்படி நான் படிச்சுக்கிறேன்.
எங்க ஊர்லயே அதிக படிப்பு நான் தானே, மூணாவது.
மூதேவி, முப்பது வருஷம் முன்னாடி மூணாம் கிளாஸ் முக்கி முக்கி படிச்சுட்டு கவர்மெண்ட் கிட்ட உதவித்தொகை எதிர்பார்க்கறியா நீ? நியாயமா அது? சார் யாரு? வீட்டு வாட்ச்மேனா?
டேய் சும்மா போஸ்ட்மேன்டா. சார் வணக்கம் சார், எனக்கு ஏதாவது மணி ஆர்டர் பீடி இருக்கு?
ஆ வணக்கம். என்கிட்ட மணி ஆர்டர் கேட்குறீங்க, அது என்ன பீடியும் கேட்குறீங்க?
இதாண்டா அதிகமா படிச்சவன் பேசுனா ஒருத்தருக்கும் புரியறதில்ல பத்தியா?
எது மூணாம் கிளாஸ்?
டேய் சும்மா இருடா. சார் பீடினா இந்த பேப்பர்ல எழுதி கொடுத்தா பணம் கொடுப்பாங்களா அது?
ஐயோ, அது பீடி இல்லைங்க, டிடி.
சரி ஏதோ ஒரு டி சொன்னல கொடுத்துட்டு போடி.
ஏன் காலங்காத்தா உங்களுக்கு வேற வேலை இல்லை?
இது மத்தியானம் மட்டும் வேலை இருந்தா என்ன?
சார் ஏதாவது லெட்டர் இருந்தா கொடுத்துட்டு போங்க சார், பொழுது போல படிச்சுன்னு இருக்கிறோம்.
ஏன் பொழுதுபோக படிக்கிறது நியூஸ் பேப்பரா? நியூஸ் இருக்கீங்க.
சார் ரொம்ப படிச்சுக்கிறாரு, இங்கிலீஷ்ல திட்டுறாரா?
எப்படி சொல்ற?
லெட்டர் போடுற அழகே தனிதான்.
வாங்க.
போயிட்டு வாங்க.
ஆகாக காகா.
அதேதான்.
இவர் லெட்டர் கொடுக்கலாம், நம்மளால எடுக்க முடியாதா?
அதானே, நீ எடு.
உத்தம புத்திரா, இந்த கடிதத்தை படித்து சொல்.
இந்தா இதை புடி.
ம்
அன்புள்ள அக்காவிற்கு தம்பி தாண்டவராயன் மலேசியாவிலிருந்து எழுதி கொள்வது.
ஜாய்ஃபுல் சிங்கப்பூர் கலர்ஃபுல் மலேசியாம்பாங்களே, அந்த மலேசியாவா? ம்.
நிலம் நிலமறிய அவல்.
அது நலம் நலமறி ஆவல். தப்பா படிக்காத, மேல படி, கீழே படி,
முருகன் துணை. இப்படிக்கு தாண்டவராயன்.
தூக்கி போட்டு மெரிக்கிறதுக்குள்ள ஒழுங்கா படி.
சிறுவயதிலேயே நான் மலேசியாவிற்கு ஓடிவிட்டேன். இருபத்தைந்து வருடங்கள் கழித்து வருகிற பத்தொன்பதாம் தேதி உங்கள் வீட்டிற்கு வருகிறேன். வரும்போது நிறைய பொருள்கள் வாங்கி வருகிறேன். ஆ, நம் அப்பா இறந்தவுடன் சொத்தை விற்று விட்டதாக கேள்விப்பட்டேன். என் பங்கை எடுத்து வைக்கவும். இப்படிக்கு தாண்டவராயன்.
டேய், இதுல இருந்து என்ன தெரியுது?
இந்த வீட்டு பையன் பேரு தாண்டவராயன்னு தெரியுது.
அது மட்டும் இல்ல, தாண்டவராயன் பேர்ல அவங்க அப்பா சொத்தை எழுதி வச்சிருக்காருன்னு தெரியுது. என்னைக்கு வர்றான்?
பத்தொன்பதாம் தேதி.
ஒன்னு அடிச்சு ஒன்பதாம் தேதி ஆக்கி இதுக்குள்ள போட்டு என்கிட்ட கொடு. ம், போடு உள்ள.
அடிச்சிட்டேன். உள்ள போட போறேன். என்ன பண்ண போற?
பார்த்துக்கிட்டே இரு. ம் ம்
ஏண்டா எதுக்கு பத்தொன்பதாம் தேதியே ஒன்பதாம் தேதி நாக்க சொன்ன?
பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ஒரிஜினல் தம்பி வர்றான். அதுக்கு முன்னாடியே நாம ஒன்பதாம் தேதி அன்னைக்கு அவங்க தம்பின்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ள நுழையிறோம்.
அவங்க நம்மள அடையாளம் கண்டுக்கிட்டாங்கன்னா
சின்ன வயசுலயே வீட்டை விட்டு ஓடி போய் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு வர்ற தம்பியை எந்த அக்காவாலையும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாதுடா.
அதை எப்படி உறுதியா சொல்ற?
எத்தனை படம் பார்த்துருக்கேன். தம்பின்னு சொல்லிக்கிட்டு நாம வீட்டுக்குள்ள நுழையிறோம், சொத்தெல்லாம் ஆட்டைய போடுறோம். ஆகா ஆக காகா.
அதேதான்.
வண்டி யாருது?
யாருக்கு தெரியும்?
எடுத்துட்டு வா, செலவு இருக்கு, ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும்.
ஓகே.
ஏண்டி இந்த மாதிரி போர்டெல்லாம் ஏர்போர்ட்ல வச்சிருந்தா நிப்பாங்க, நீ என்ன வீட்டு வாசப்படி எதிரே வச்சு நிக்கிற?
ஏர்போர்ட் போகணும்னா ஆட்டோ செலவாகுங்க. எப்படியும் என் தம்பி இந்த வழியா தான் வருவான். இந்த போர்டை பார்த்தோன்னே தானா வந்துடுவான்.
ஓஹோ,
ஹாய் அக்காலா, ஹாய் மாமாலா.
ஏண்டி யார் இவனுங்க வேஷம் போட்ட மாதிரி?
அதானே.
மாமாலா, நான் அக்காவோட தம்பில, மலேசியால இருந்து வர்றேன்னு லெட்டர் எழுதி இந்த பாக்ஸுக்குள்ள போட்டேன்ல.
ஆ நீ
தாண்டவராயன் வருக வருக.
ஐயோ தம்பி, இத பிடிங்க. தம்பி தம்பி தம்பி.
அக்காலா அக்காலா.
ம்,
உனக்கு என்னடா அக்கா தம்பிக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
ஏங்க என் தம்பி சின்ன வயசுல.
ஏன் மச்சான் மலேசியால இருந்து வர்றீங்களே, ஒரு கார்ல வந்து இறங்குனா என்ன?
மலேசியால இருந்து கார்ல வந்து இறங்க முடியாது, நடுவுல கடல் இருக்குது.
அது இல்லப்பா, ஏர்போர்ட்ல இருந்து பந்தாவா ஒரு கார்ல வந்து இறங்கலாம்ல.
துட்டு யார் கொடுக்குறது?
ஏய், அது பிளைட் இந்த பக்கமா போச்சால, நாங்க ஓரமா நிறுத்தி இறங்கி வந்துட்டோம்ல.
ஆ ஆ
தம்பி, இது யாருப்பா இது?
இவரை பத்தி சொல்லணும்னா நிறைய யோசிச்சு சொல்லணும்.
சொல்லணும்னா ஓ
நீங்க உள்ள போங்களா?
ஆ சரி வாங்க, நீ போடி.
சரி, நீங்க வாங்க.
போங்க. மாமாலா ஃபேஸ் கிரிமினல்லா.
ஆமா, வா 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 வா.
வாங்க வாங்க உட்காருங்க.
வா வா வா, உட்கார் உட்கார் உட்கார்.
அக்காலா என்ன துரும்ப இழைச்சு போயிட்ட?
ஐயோ, என் தம்பிக்கு என் மேல எவ்வளவு பாசம் பாருங்க. நாலு வயசுல ஓடி போனது இன்னும் அப்படியே ஞாபகமா இருக்கான்.
ஆமா, நாலு வயசுல நீ எப்படி மலேசியா போன?
நான் சொல்ல கிரிமினல்னு. அதை விடுங்க மாமால, கல்யாணம் தப்ப நல்லா குண்டா இருந்தீங்க, இப்ப சரக்கு எடுத்த பிளாடர் மாதிரி இழைச்சு போயிட்டீங்களே.
என் கல்யாணத்துக்கு நீ வரவே இல்லை, அப்புறம் எப்படி நான் இழைச்சி போனது உனக்கு தெரியும்?
ஒரு யூகம்தான்.
தம்பி, மலேசியால இருந்து டாலர்லாம் கொண்டுட்டு வந்திருக்கியா?
ஆ, முருகன் கோயில் வாங்கிட்டு வந்துட்டோம்.
என்னது முருகன் கோயில்லையா?
மலேசியா முருகன் கோயில் பக்கத்துல மணி சேஞ்சர் இருக்குல்ல, அங்க போய் டாலர் மாத்திட்டு வந்தோம். நீங்க முருகன் டாலர் நினைச்சீங்களா?
ஆ
மாமாக்கு மலேசியா தெரியாது இல்ல.
அதானே.
கம்முன்னு இல்ல. அக்காலா, அப்பா சொத்து வித்து கொடுத்த என்னோட ஷேர் வச்சிருக்கல, உஷார்லா.
அடச்சா கவனிருடா. ஐயோ டேய் டேய், பொட்டிய தரடா பாக்கலாம்.
தரங்க.
சாவிக்குள்ளா.
சாவி இங்க. நோலா.
யூ ஸ்டூபிட்லா, மலேசியால நீ சாவியை வச்சுட்டு வந்துட்டல.
ஆமா,
ஓகேலா, போன் போட்டு குரியர்ல வர வைக்கிறல.
சி போடா தம்பி, என்னை ஏமாத்திட்ட. மலேசியால இருந்து என்னென்னமோ கொண்டுட்டு வந்திருக்கேன்னு ஆசாசியா இருந்தேன்.
அப்ப பொட்டி மேலதான் ஆசையா, தம்பி மேல ஆசை இல்லையாலா?
அப்படி இல்ல தம்பி. தம்பி தம்பி,
அக்கா அக்கா உனக்கு இல்லலா?
டூ மச்லா.
ஆமா, இவர் யாருன்னு சொல்லவே இல்லையே.
ச்சே, நீங்க சும்மா இருங்க. தம்பி தான் யோசனை பண்ணி சொல்றேனார்ல, அதுக்குள்ள என்ன அவசரம்?
அக்கா அக்காலா, மாமா மாமாலா. ஆஹா, இட்லி மல்லிகைப்பூ மாதிரி இருக்குக்கா, தலையில கூட வச்சுக்கலாம். ஆம் ம்
தம்பி நல்லா சாப்பிடுறா. மலேசியால நீ இட்லியே பாத்திருக்க மாட்ட.
மலேசியாவே பார்த்ததில்ல.
டேய் கம்னுடா. அக்கா உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன்.
ம், என்ன கேளு.
இன்னொரு இட்லியா
டேய் கம்னுடா. ம், அப்பா எப்படி இருந்தாரு?
உயிர் போய் தான்.
அக்கா பாருக்கா, மாமா கிண்டல் பண்றாரு.
டேய், அவர் எப்பயுமே இப்படிதான்டா. அதை ஏன் கேக்குற?
கேட்டான் சொல்லுங்க.
ஏய் என்ன மெரிக்கிட்டா? நீ சொல்லுக்கா.
இவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தனா மாப்பிள்ள முகத்தை பார்த்ததும் அப்பா மண்டைய போட்டாரு.
ஆ சொன்னேன்ல கிரிமினல்னு. அக்கா, அப்பா சொத்தெல்லாம் சரி பங்கா பிரிச்சு வச்சிருக்காருல்ல?
ம் ம் சொத்தெல்லாம் சமமா பிரிச்சு பொட்டியில வச்சு பூட்டி வச்சிருக்கேன்டா.
ஆமா, இவர் யாருன்னு சொல்லவே இல்லையே.
இவர் யாருன்னு?
நானே சொல்றேன், மலேசியாவில் உன்னோட வேலை செய்யறாரு, உனக்கு பக்கத்து வீட்டுல இருக்காரு, உனக்கு ஃப்ரெண்டு, துணைக்காக கூட்டிட்டு வந்துட்ட.
அப்படியா?
ஆ
நீ யாருன்னு நான் மாமாட்டே கேட்டிருக்கலாம்டா.
ஏன்டா தம்பி, உன் ஃப்ரெண்டுங்கிற வயசான மாதிரி இருக்காரு.
ஐயய்யா, வயசெல்லாம் என்ன ஒரு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு தான் ஆகுது.
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு வயசுங்கிற முடியெல்லாம் நரைச்சு போச்சு.
நரைக்கலக்கா, இந்த மாதிரி வெள்ளை செம்பட்டை எல்லாம் அடிச்சுக்கிறது தான் மலேசியால இப்ப ஃபேஷன்.
ஓஹோ.
ஏக்கா, இந்த சொத்து போட்டியை கொடுத்துடலாம்ல?
ஆ
அட என்ன மச்சான் இது, பொட்டி எங்க போயிட்டு போகுது? இங்க தானே இருக்குது. நீங்க எப்ப ஊருக்கு போறீங்களோ அப்ப கொடுத்துட்றேன்.
அப்போ ஊருக்கு போனாதான் பொட்டி தருவீங்களா?
ஆமா.
ஆகாக காகா.
அதேதான்.
இன்னொரு இட்லி வைங்க.
ம்.
ஆ
ஆட்டை போடலான்னு பார்த்தா அசைய மாட்டேன்றாங்களே. அக்கா அக்கா.
அக்கா அக்கா,
ஏய், நான் உனக்கு அக்காவா?
உனக்கு மட்டும் அக்காவா?
ஆறு நாள் அக்கா அக்கான்னு கூப்பிடுறேன், அந்த பாசம் மச்சான்.
அப்ப ஆறு நாள் அக்கா ஆறு நாள் அக்கான்னு கூப்பிடு.
என்னடா தம்பி, எங்க கிளம்பிட்ட பெட்டியோட?
அது நாங்க மலேசியாவுக்கு போறோம்.
மலேசியாக்கா? என்னடா தம்பி, கொஞ்ச நாள் கூட இருப்பேன்னு பார்த்தா உடனே கிளம்புறியே.
நாங்க மலேசியாவுக்கு போறோம்.
ஏய், அதான் போறேன் போறேன், நான் போட்டேன் விடுறே.
ஓவர் ஆக்ட் பண்ணாதேன்னு சொன்னா கேக்குறியா?
அது அப்பா இந்த சொத்து வித்து ஏதோ பங்கு வச்சிருக்காரு, நீ அந்த பொட்டியை கொடுத்துட்டா நாங்க மலேசியாவுக்கு போயிடுவோம்.
அதுக்கு என்ன இப்ப அவசரம்?
என்ன அவசரமா?
ஆ,
ஊருக்கு போகும்போது சொத்து இருக்கிற பொட்டியை தரேன்னு சொன்னீங்கல்ல, சொத்து இருக்கிற பொட்டி உடனடியா எங்களுக்கு தேவைப்படுது. அதனால தான் உடனே அங்க ஊருக்கு போறோம்.
அப்ப இந்த பொட்டி கொடுங்க.
மாமா, நீங்க அந்த சொத்து பொட்டியை கொடுத்துட்டு இந்த பொட்டியை எடுத்துங்க மாமால.
ம், ஓகே.
ம்
ஆகா காகா மச்சான், பொட்டி கனமா இருக்குது.
அதேதான்.
எப்படியும் ஒரு அஞ்சு கோடி ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறேன்.
டேய் தம்பி, நீ தான் மலேசியால இருந்து எனக்காக நிறைய பொருள் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னியே,
அப்படியா?
அப்படித்தான்.
அப்படித்தானா?
அந்த பெட்டியை குடுறா.
ஆ மச்சான், பெட்டி மட்டும் கொடுத்தா எப்படியே? சாவி கொடு.
அது சாவிதான் மலேசியாலேருந்து குரியர்ல வந்துகிட்டு இருக்குல்ல, ரெண்டு நாள்ல வந்துடும், அப்புறம் திறந்துங்க.
நீங்க எங்க கவலைப்படுறீங்க? பூட்டுக்காரனை கூட்டிட்டு வந்து பூட்டு திறந்துக்கலாம்.
பாவம், நீங்க பூட்டுக்காரன் பின்னாலாம் அலையணும்.
ஏ பூட்டுக்காரன் பின்னாலாம் ஏன்டா அலையணும்? அதான் வீட்டுக்காரர் பூட்டுக்காரர் மாதிரி இருக்காருல்ல, மீசையை விட்டு பூட்டெல்லாம் திறந்துருவாரு. அக்கா, பொட்டியில என்னோட பங்கு சரியா இருக்கும்ல?
எல்லாம் சரியாதான் இருக்கும். உனக்கு சந்தேகமா இருந்தா மலேசியாவுக்கு போய் பெட்டியை திறந்து எண்ணி பாத்துக்கோ.
ஆ, இங்கேயே எண்ணி பார்த்துடலாம்.
ஆ, சொன்னா கேளுங்க. அக்கா தலையில பேன் தான் இருக்கும், சாவி எங்க இருந்திருக்கும்?
ஹேர் பின்ன கொடு.
நான் ஹேர் பெண்ணே குத்துறது இல்லையே.
இது என்னது ஸ்லைடா? பாரு வித்தே. ஆகா ஆகா ஆகா
அதேதான்.
இவனுங்க வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கானுங்களா இல்ல வேலூர்ல இருந்து வந்திருக்காங்களா தெரியலையே.
பாபா பாபா. என்னடா இது?
ஏண்டா பொட்டியை திறந்தா அஞ்சு கோடி ரூபாய் இருக்குன்னு இப்ப பொட்டியில ஒரு கோடியில அஞ்சு ரூபாய் வச்சிருக்காங்க.
என்னது
அப்பா வச்சுட்டு போனதே பத்து ரூபாய் தான் தம்பி. உனக்கு அஞ்சு, எனக்கு அஞ்சு.
இது?
மச்சான் கோச்சிக்காம
கோச்சிக்காம என்ன பண்ண முடியும்? இந்த அஞ்சுக்கு தான் எங்களை கெஞ்ச வச்சீங்களா?
அந்த ஏர்பின்ல இந்த பொட்டி கொஞ்சம் திறந்து விடுங்களேன்.
யோ, இந்த பிசாத்து பொட்டியை திறக்கிறதுக்கு எதுக்கு ஹேர் பின்னு?
ஆ
இப்ப பார்.
வேண்டாம்.
டேய், முழுக்க நனைஞ்சதுக்கு அப்புறம் முக்காடு எதுக்குடா? ஆனது ஆயிப்போச்சு, கம்னேரு. ஷூ
அஷு அப்படின்னா பொட்டி திறந்துக்குமா?
ஆ,
பூட்டாத பொட்டி ஷூனாலும் திறக்கும், ஷானாலும் திறக்கும். யா
என்னது பூட்டாத பொட்டியா?
அப்ப பொட்டிய பூட்டவே இல்லையா?
அதானடா சொன்னோம்.
என்னது விசிடி கேட்டாக்க வெறும் காலி பொட்டி இருக்குது.
யோ, அஞ்சு ரூபாய்க்கு வெறும் காலி பொட்டி தான் வரும்.
ஏண்டா மலேசியால இருந்து வெறும் பொட்டிய வாங்கிட்டு வந்த?
எங்களுக்கு மலேசியா எங்க இருக்குன்னே தெரியாது.
சார் சார் ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு சார்.
என்ன நீ போஸ்ட்மேன் ஆனதா?
அது இல்ல சார், போன வாரம் பத்தாம் நம்பர் கிழக்கு தெருல தர வேண்டிய ஒரு ஃபாரின் தபால மாத்தி இங்க கொடுத்துட்டேன். அதை கொடுத்தீங்கன்னா நான் அங்க டெலிவரி பண்ணிட்டு போயிடுவேன் சார்.
அப்போ அந்த லெட்டர் இங்க வந்தது இல்ல.
அதான் இங்க வந்ததுன்னு சொல்லிட்டேன், அதை கொடுங்க சார்.
அதெல்லாம் கிழிச்சு போட்டாச்சு, போயா
என்னது கிழிச்சு போட்டீங்களா? ஐயோ, என் சீட்டை கிழிச்சு போட்டீங்களா? நான் என்ன பண்ணுவேன்?
போயா.
அப்ப நீ எனக்கு அக்கா இல்ல?
அப்போ இல்ல, எப்பயுமே நான் உனக்கு அக்கா இல்ல. யாரோ மலேசியால இருந்து பொருள் கொண்டுட்டு வருவாங்கன்னு எழுதியிருந்தது. நானும் பொருளுக்கு ஆசைப்பட்டு அக்காவா நடிச்சேன்.
அக்காவா நடிக்கல, பக்காவா நடிச்சிட்ட.
ஆமா, நீங்க மலேசியா வந்து நேரா அந்த வீட்டுக்கு போகாம இந்த வீட்டுக்கு எப்படி வந்தீங்க?
யோ, இங்க போட்ட லெட்டரை பிரிச்சு படிச்சுட்டு சொத்த ஆட்டை போடலான்ற ஆசையில் நாங்க உள்ள நுழைஞ்சிட்டோம் ஐயா.
ஆ, அப்போ நீங்களும் ஃப்ராடு, நாங்களும் ஃப்ராடு.
யோ, நீ வேணா அப்ப ஃப்ராடா இருக்கலாம், நாங்க எப்பவுமே ஃப்ராடியா.
சி, அது எப்படின்னா போய் மாட்டோம். ஆறு நாள் இந்த வீட்டுல உட்காந்து சாப்பிட்டீங்களா, அதுக்கு எதனா கொடுத்துட்டு போங்க.
மச்சான், மாமாக்கு நீ கொடு, அக்காக்கு நான் கொடுக்குறேன்.
என்ன?
ஆ கொடுங்க.
இந்தா.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன்.